இன்றைய தினம் நாட்டின் பல பகுதிகளில் வந்து திடீர் மின் தடை வந்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மின்தடைக்கான காரணம் என்னன்னு சொல்லி பலர் வந்து கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்த நேரத்தில் வந்து இதற்கான பதில் கிடைத்திருக்கின்றது. என்னென்று சொல்லி சொன்னால், தேசிய மின் கட்டமைப்பில் உள்ள சமநிலையற்ற தன்மையின் காரணமாகத்தான் நாம் தற்போது வந்து நாடளாவிய ரீதியில வந்து மின் வெட்டு ஏற்பட்டிருப்பதாக மின் மற்றும் எரிசக்தி அமைச்சு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை முற்பகல் பதினொன்று இருபத்தி மூன்று மணி அளவில் தான் இந்த திடீர் மின்வெட்டு வந்து ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொழும்பின் சில பகுதிகளிலையும் கட்டன் உள்ளிட்ட பிரதேசங்களிலையும் தான் இந்த திடீர் மின் தடை வந்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த திடீர் மின் தடையால வந்து பல வியாபார நிலையங்கள் உட்பட பல நிறுவனங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. இலங்கை தீவை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னால், இலங்கையில வந்து இவ்வாறான மின் தடைகள் ஏற்படுவது ஒரு சகஜமான நிகழ்வு தான். இருந்தாலும் ஒரு முன்னறிவித்தல் இன்றி வந்து ஒரு மின் தடை ஏற்படுமாயின் அது வந்து பாரிய அளவில் வந்து பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தக்கூடியதாக காணப்படும். ஏற்கனவே இலங்கையின் பொருளாதாரம் வந்து ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து திடீர் மின்வெட்டுகள் வந்து இலங்கையின் பொருளாதாரத்தை சில வேளைகளில் அஸ்தமிக்கவும் செய்துவிடலாம். இதை உணர்ந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்புடன் செயற்படுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.